நாங்கள் வந்து லால்குடி திருமங்கலத்துலேருந்து ஒரு கிராமத்துலேருந்து வரோம். நாங்கள் ஒரு பத்து பேர் வேன் எடுத்துகிட்டு வந்திருக்கோம்னா, எங்களுக்கு வந்து தலைவர் விஜய் அண்ணனா ரொம்ப பிடிக்கும். அவர் நடிக்கிறப்பயும் சரி, இப்போ வந்து ஏழைப்பட்ட மக்களுக்கு நல்லது செய்வார். ரொம்ப நல்லது செஞ்சுக்கிட்டு இருக்காரு. ஒரு சில விஷயம் தெரிய மாட்டேங்குது. ஆனால் முக்கியமாக சொல்கிறது என்னென்னா, படிக்கிற பிள்ளைங்களுக்கு நல்லா செஞ்சுக்கிட்டு இருக்காருண்ணா. அதான் அவர் வந்தால் நல்லாயிருக்கும். எந்த ஆட்சியும் வர வேண்டாம், இவர் வந்தால் இன்னும் சூப்பராக இருக்கும்.
இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல வந்து திமுக ஓட ஓட போறோம்னு சொல்லியிருக்காரு விஜய். அதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க?
கண்டிப்பாக ஓடணும். நாங்கள் வந்து ஃப்ரீ பஸ் கூட நாங்கள் கேட்கல, எங்களுக்கெல்லாம் மதிப்பே கிடையாது. நாங்கள் எவ்வளோ சம்பாதிக்கிறோம். ஒரு பத்து ரூபா டிக்கெட்டு கொடுத்து எங்களால் பஸ்ஸில் போக தெரியாதா? பஸ்ஸை நிப்பாட்ட மாட்டாங்க, அங்கே போய் நிப்பாட்டுவாங்க. நாங்கள் கேட்கவே இல்லையே. நாங்கள் எப்படி சம்பாரிச்சுக்கிட்டு தான் இருக்கோம். ஒரு பத்து ரூபா டிக்கெட் எங்களால் பஸ் ஏறி நாங்கள் ஆயிரம் ரூபா கேட்டோமா? அவங்களாம் ஒன்று அறிவிப்பாங்க, அவங்களாம் எல்லாம் செயல்படுத்துவாங்க. அதில் போய் நாங்கள் போனோம்னா நீங்கள் பண் நீங்கள் சொன்னதை நாங்கள் செஞ்சுக்கிட்டு இருக்கிறோம். நாங்கள் வந்து கேட்டோமா ஆயிரம் ரூபா காசு நீங்களா போட்டீங்க, நீங்களா பஸ்ஸு ஃப்ரீ பஸ் விட்டீங்க. எங்களுக்குலாம் மரியாதையே இல்லை, மகளிர்களுக்கு மரியாதையே கிடையாது. அதே ஒரு ஜென்ஸு போய் நிப்பாட்டினா எங்கே நிப்பாட்டினாலும் நிப்பாட்டிடுறாங்க, எங்களை நிப்பாட்டவே மாட்டேங்கிறாங்க. அந்த ஃப்ரீ பஸ்ஸு எங்களுக்கு வேணாம், அந்த ஆயிரம் ரூபா காசு எங்களுக்கு வேண்டாம். நாங்கள் உழைக்கிறோம், எங்களுக்கு அதுவே போதுமே. நாங்கள் அவங்கள திமுக போய் எங்களுக்கு ஃப்ரீ பஸ் கொடுன்னு நாங்கள் கேட்கவே கிடையாது. அவங்களா விடுவாங்க, கேவலப்படுத்தி பேசுகிறாங்க. டிரைவர் கண்டக்டர் எப்படி பேசுகிறாங்க தெரியுங்களா? நாங்கள் கேட்டால் எங்களுக்கு மரியாதையே கிடையாது. அது எங்களுக்கு தேவையே இல்லை, திமுகவே தேவையில்லை எங்களுக்கு. டிவிக்கே தான் எங்கள் அண்ணன் வரணும்.
பாலியல் வன்கொடுமை, சின்ன சின்ன பெண்களுக்கு பாலியல் வன்கொடுமை நடக்குது, அதை பத்தி என்ன நினைக்கிறீங்க?
அது இன்னும் நடந்துகிட்டு தானே இருக்கு. அதை எந்த
இப்ப இந்த ஆட்சியில, திமுக ஆட்சியில
நடந்துகிட்டு தான் இருக்கு, எந்த ஸ்டெப்பும் எடுக்கிறது இல்லை. அது அவங்க ஆட்சியில் நடந்தா மூடி மறைச்சிருவாங்க, மற்ற ஆட்சியில் நடந்தா பெருசாக்கிடுவாங்க.
கொலை, கொள்ளை அந்த மாதிரி கஞ்சா, போதை பழக்கங்கள் அதெல்லாம்
நிறைய என்ன நடந்துட்டு தானே இருக்கு, எல்லாம் நடந்துட்டு தான் இருக்கு. இப்போ நார்மலா ஒரு கவரிங் நகை கூட போட்டு போக முடியல. அது தங்கம்னு தெரிய முடியாது, கவரிங்னு தெரிய முடியாது. அதையே அறுத்துட்டு அண்ணன் அது அது தான் இருக்கு.
எல்லாமே அதிகரிச்சு தான் இருக்கு.
அண்ணன் வந்தா நல்லா இருக்கும், சூப்பரா இருக்கும்.
இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல வந்துருவாரு அண்ணன்.
கண்டிப்பா வருவாரு. நான் கும்புற முருகன் சத்தியமா சொல்றேன், கண்டிப்பா வருவாரு.